என்னம்மா சரவணாட்ட எதுவும் பேசுனீங்களா? ராத்திரி பேசலான்ட்டு நேரம் ஆயிடுச்சுல, சரி காலையில பேசலான்னு இருந்தேன். எங்க அவனை காணும்?
இல்லையா, காலங்காத்தாலே பேசணுமென்ட்டு நினைச்சேன். அதுவும் இல்லாம அவன் காலையிலே எந்திரிச்சு போயிட்டான். என்னமோ இன்னைக்கு கரண்ட் கட்டாம அதான் போய் தண்ணி பாய்ச்சிட்டு வரமான்ட்டு காலையிலே கிளம்பிட்டான். சரி போறவன்ட்டு என்ன சொல்ல, எப்படியும் 11 மணி போல வருவான்ல, அப்புறம் பேசலான்ட்டு இருக்கேன்யா.
எனக்கும் ராத்திரியெல்லாம் தூக்கமே இல்லம்மா. இப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாரு அப்படின்ட்டு மனசுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருந்துமா. இவரு நம்ம கூட இருந்து எல்லாம் பாத்துட்டு தானம்மா, எப்படிம்மா நம்ம அப்பா இப்படி ஒரு பேசலாம்? எல்லாத்துக்கும் இவர் தானே காரணம். நீங்க சொன்னாப்ல இப்படி பேசிட்டாரு. ச்சே, மனுஷங்க இம்புட்டுதான் என்னம்மா, பணம் இல்லாட்டா எவனும் மதிக்க மாட்டான். இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய விஷயத்துல புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நம்ம மாமாவை இப்படிலாம் நினைக்கல. கொஞ்சம் கோவக்காரர்னு தெரியும், அதுக்குன்ட்டு இப்படி மட்டும் வருவாதலன்ட்டு பேசுவாருன்ட்டு நான் நினைக்கவே இல்லை.
என்னதையா செய்ய மாறி, அவன் புத்தியே இப்படி ஆகி போச்சுன்ட்டு எனக்கு தெரியல. அவன் ஏன் சின்ன பிள்ளையில சொன்னான், என் பிள்ளைய சரணாக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், நான் மறந்தாலும் நீ மறந்தா தங்கச்சி அப்படி இப்படின்ட்டு பேசினா நல்லா தான் இருந்தான். திடீர்னு என்ன பைத்தியம் பிடிச்சோ தெரியல, ஆளே மாறி போனானே. பைத்தியம் பிடிச்சாப்புல அது பேய் பிடிச்சாப்புல கிடந்து ஆடிட்டான். என்ன?
சரிம்மா, சரவணாட்ட நீங்க எதுவும் பேச வேணாம், நான் போறேன்ல. அவன்கிட்ட என்ன ஏதுன்ட்டு பேசி சீக்கிரமே கல்யாணத்தை முடிக்க வழியை பார்ப்போம். இன்னும் நீட்டி வச்சுட்டு இருந்தா சரிப்படாது. பாவம் அந்த புள்ள வீட்டுல இப்ப என்னெல்லாம் அவளை ஏசி கிளிக்காங்களோ தெரியல. கண்டிப்பா பேசதான் போறாங்க. நம்மகிட்ட வேற அவ பிடிச்சிருக்குன்ட்டாளா, பாவம் என்ன பாடுபடுத்துதாளோ தெரியல.
ஆமையா, எனக்கும் சந்தோஷமா இருந்து இம்புட்டு இதுலயும் அந்த புள்ள நம்ம சரவணாத்தையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுச்சு பத்தியா. என்னன்ட்டு தெரியலையே. நேத்து இருந்து அத்தைக்கு முகமும் சரியில்லை, மாமாக்கு முகமும் வாடி போய் இருக்குது, தூங்கமும் இல்லை ராத்திரி பூரா. என்னன்ட்டு கேட்டா சொல்லவும் மாட்டுக்காரு. என்னமோ இருக்கு, நமக்கு சொல்ல வேணாம்னு நினைக்காங்க போல. சரி, நம்மளும் தெரியாத போல இருப்போம்.
பூமாரி இன்னுமா கிளம்பாம இருக்குதா? நேரம் ஆயிடுச்சு.
இதோ கிளம்பிட்டேனே, கிளம்பிட்டேன். <laughs> அண்ணி, இன்னைக்கு என்ன லஞ்ச் வச்சிருக்கீங்க? எல்லாம் உனக்கு பிடிச்ச ஏரியா. இப்பவுமே சொன்னா சர்ப்ரைஸ் இருக்காதுல்ல. மத்தியம் நீயே திறந்து பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்க. என்ன நிறைய தான் வச்சிருக்கேன். உன் கூட உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிடுன்னு. சரி அண்ணி, போயிட்டு வரேன். அம்மா போயிட்டு வரேன்.
சரி சில்லு, சீக்கிரமா சாப்பிடுன்னு. நான் மத்தியானம் சீக்கிரம் வர்றேன். உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு.
இல்ல ஒண்ணும் வேண்டாம் மாமா, சீக்கிரமா சாப்பிட வாங்க.
சரி அம்மா, போயிட்டு வரேன். சரவணாட்ட நான் பேசிக்கிறேன். என்னம்மா சாப்பிடுங்க, போயிட்டு வரேம்மா.
ஆ பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க. என்ன எதையும் மிச்சம் வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். அத்தை சாப்பிடுவீங்களா? சாப்பாடு வைக்கட்டுமா? இல்லம்மா வேணாம், ஒரு அரை மணி நேரம் கழியட்டுமே. இப்ப தானே காப்பியை குடிச்சேன், நீ வேணா சாப்பிட. இல்லத்த, நானும் இப்பதானே காப்பி குடிச்சேன். நானும் அரை மணி நேரம் சேர்ந்து சாப்பாடு ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கலாம். அத்தை கேக்கண்டு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்களும் ஒரு மாதிரியா இருக்கீங்க, மாமாவும் ஒரு மாதிரியா இருக்காரு. ராத்திரி ஃபுல்லா தூங்கவும் இல்லை. என்னத்த எதுவும் பிரச்சனையா? என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம். சொல்லக்கூடாது அப்படிலாம் இல்ல, கொஞ்சம் பிரச்சனை இல்லையா. இந்த பொன்னி இருக்கல்ல, பொன்னி முந்தானத்து மாரிய பார்த்து பேசியிருக்கா போல. அவங்க வீட்டுல தெரியாம மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டாங்களாமே, பத்திரிக்கை முதல்ல அடிச்சுட்டாங்களாம். நீ கொடுக்க தான் செய்யணுமா. அந்த பிள்ளைக்கு சரவணானா உயிர். சரவணாக்கும் அப்படி இல்லையா? சின்ன பிள்ளையிலே எங்க அண்ணன் அம்மா பேசி வச்சான். எங்களுக்கு கூட இதெல்லாம் விருப்பம் இல்லை, சொந்தத்துக்குள்ள வேணான்ட்டு தான் நாங்க இருந்தோம். சின்ன பிள்ளையிலே அவன் தான் சரவணாக்கு பொன்னி, பொன்னிக்கு தான் சரவணா அப்படி இப்படின்ட்டு பேசினா நல்லா தான் இருந்தான். இடையில என்ன பைத்தியம் முடிச்சுச்சோ தெரியல. ஐயோ, பத்திரிக்கை கூட அடிச்சுட்டாங்களா? என்னத்த இப்படி சொல்லுதீங்க? அவளுக்கு விருப்பம் இல்லாமே பத்திரிக்கையெல்லாம் அடிக்க கொடுத்தாங்க? அவளுக்கு விருப்பம் இல்லாமே கல்யாணம் பண்ணதாக? அட ஆமா துளசி, அவளுக்கு விருப்பம்லாம் இல்ல போல. ஏதோ தூரத்து சொந்தமா மாப்பிள்ளை பார்த்தாகலாம் வச்சாகலாம். இவள்கிட்ட கேட்கலையா, இவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லியும் கேட்கலையா. அதாவது பரவாயில்ல, அந்த பையனுக்கு யாருக்குமே வேற பிள்ளைய பிடிச்சிருக்கான் சொந்தத்துல. அந்த பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிட்டு நிக்காம போல. அதான் அந்த பையனும் வீட்டுல சொல்லல. இவளும் இப்படி இருந்திருக்கா. இவ சொல்லியிருக்கா போல, சரவணன் தான் கல்யாணம் பண்ணுவேன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அண்ணன் தான் கேட்க மாட்டானே, இல்ல இவன் தான் மாப்பிள்ளை அப்படி இப்படின்ட்டு வீட்லயே வச்சிருக்கா. அதான் இப்போ அடிக்கடி வரதில்லை. நம்ம அடிக்கலாம் வருவாள்ல, இப்போ வரதில்லை பத்தியா? வீட்டுல எங்கிட்டு போனாலும் சொல்லிட்டு போனோம் அப்படி இப்படின்ட்டு எல்லாமே சொல்லிட்டு இருந்தா. அப்ப மாறிதான் நேத்து ஆமா போவோம் அப்படின்னா சரின்ட்டு போய் நல்லாதாம்மா போனோம், நல்லாதான் பேசணும் இருந்து அண்ணி நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. பெற பார்த்தா பத்திரிக்கையை கொண்டுட்டு வராங்க. நாங்க என்ன சொன்னோம்னா நல்ல விஷயம் பேச வந்திருக்கோம் தான் சொன்னோம். அதுக்கிடையில அவங்க நாங்களும் நல்ல விஷயம்தான் அப்படின்ட்டு பத்திரிக்கையை கொண்டு வந்துட்டாங்க. வேற என்ன செய்ய, பேச முடியுமா நம்ம போன விஷயத்த? அதான் இப்படி சரவணாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அண்ணி சொன்னீங்க, இப்படி பத்திரிக்கை அடிச்சிட்டு இருக்கீங்களா என்ன ஏதுன்ட்டு கேட்டுட்டு இருக்கீங்களே. அண்ணன் வந்துட்டான். அவன் வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டான். அப்படியாக்கும் இப்படியாக்கும் என் வீட்டுக்காரெல்லாம் பத்தி இல்லாததெல்லாம் பேசிட்டாருமா. அவர் நல்ல மனுஷன், என் புருஷன். சொல்லுங்கன்னு தப்பா நினைக்காத. என் புருஷன் என்ன மாதிரி ஒருத்தர் இந்த உலகத்துல கிடையாது. என்னை அப்படி பாத்துக்கிட்டு வர என் பிள்ளையும் அப்படிதான். ஆனா என் பிள்ளை என் புருஷனை எல்லாம் ஒரு மாதிரி பேசிட்டாரு பாத்துக்க. என் புருஷனை குடிகாரன் அப்படி இப்படின்ட்டு பேசிட்டாம்மா. எனக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. நானும் விடலையே, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நாங்க எம்பிட்டு தூரம் ஆனதுக்கு எல்லாம் ஆக்கிட்டு நீ பேசுதியோ அப்படின்னு தான் கேட்டேன். வீட்டை விட்டு வெளியே போங்கன்ட்டான். அப்புறம் எனக்கும் மாறிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மாறியும் விடல, நல்லா சத்தம் போடதான் செஞ்சான். அப்புறம் வீட்டை விட்டு போறோம், இங்கிட்ட ஒண்ணும் இருக்க வரல, பொன்னிய கூப்பிடுங்கன்னு சொல்லி பொன்னிய கூப்பிட்டான். பொன்னி வந்து என்ன சொன்னா? என்ன சொன்னா பொன்னி? அந்த பிள்ளை பாவம் நல்ல பிள்ளை இல்ல. மாறி கேட்டான், ஏம்மா உங்க வீட்டுல இப்படி மாப்பிள்ளை பாத்திருக்க, உனக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படின்ட்டு கேட்டான். அதுக்கு அவ சொன்னா, பானையை உடைச்சாப்புல சொல்லிட்டா, எனக்கு வீட்டுல பார்த்தவங்கள பிடிக்கல, அந்த பையனுக்கும் என்னைய பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல தான், எனக்கு சரவணத்தானே தான் பிடிச்சிருக்கு, நான் அவரத்தையும் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிருச்சு. ஐயோ அப்படியா? அப்படி சொல்லிட்டாளா? தைரியமா பேசிட்டாளா? அப்போ பெரியம்மா பெரியப்பாலாம் கிட்ட நின்றுப்பாங்களே, அவங்கள வஞ்சிருப்பாளா அவள?
தெரியலம்மா. இதை சொன்னா எங்களுக்கு இது ஒன்றும் சந்தோஷம் ஆச்சு. அப்போ வந்துட்டோம் நாங்க. அதான் நேற்று மாரிக்கு மனசு சரியில்லை போல, எனக்கும் மனசே சரியில்லை, தூக்கமே வரல. அவரெல்லாம் இருந்தா இவங்கெல்லாம் இப்படி பேசுவாங்களா அப்படின்ட்டு ஒண்ணு நான் யோசிச்சு யோசிச்சு பைத்தியமே பிடிச்சிருச்சு. ஐயையோ, ஏன் தான் இப்படி பண்ணுதாக? ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுத்து எம்புட்டு அழகா பேசிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு கூட பார்த்தேனே திருச்செந்தூர்ல. பிடிக்காதவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு என்னத்த செய்யறதுக்கு? பாவம், கொழுந்தனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு பொன்னிய, பொன்னியும் அதே மாதிரிதான். பாவம் இல்ல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க? பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வீட்டுல வந்து இருக்கிறத விட பிடிச்சவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா சந்தோஷம் தானே அவங்களுக்கும். என்ன துளசி, ஒரு காலத்துல நல்லா இருந்தோம்ல, அப்ப பேசியிருப்பான், சொத்து பத்தெல்லாம் வருமே அப்படி இப்படின்ட்டு நினைச்சு பேசியிருப்பானா இருக்கும். என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாது. இப்பதான் நாங்க ஒண்ணு இல்லாத ஓட்டாண்டி ஆயிட்டோம்ல. அதே அவன் சொல்லுதான், இந்த ஒண்ணு இல்லாத பையல கெட்டி கொடுப்பனா அப்பனா என் புள்ள ராணி அப்படி ஒரு பையனை பார்த்திருக்கேன், சொத்து பத்தோடி குடும்பத்தோடி நல்ல பையன், அவனுக்கு கெட்டி கொடுப்பனா இல்ல வேற எவனுக்கும் கெட்டி கொடுத்து என்ன செய்ய? அப்புறம் பூ மாதிரி வச்சு சொல்லுதாங்க, உன் புள்ளதான் இருக்கு, நல்ல ஒரு பெரிய இடத்துல இருந்து வந்தா கெட்டி கொடுக்க மாட்டியா? ஒண்ணு இல்லாத இடத்துலயே கெட்டி கொடுப்ப அப்படி இப்படின்ட்டு பேசிட்டான். எனக்கு என்ன சொல்லன்ட்டே தெரியல. என்னத்த பணம் பணம்ட்டு இன்னுமா அலையுதாக? இந்த கொரோனா வந்துச்சுல்ல, அதுல எத்தனை பேர் எம்புட்டு வசதியானவங்க எல்லாம் இறந்தாங்க. என்ன பணத்தை வச்சு உயிரை காப்பாற்ற முடிஞ்சிச்சு? அதை விடுங்க, இப்ப கூட மழை தண்ணி எல்லாம் வந்துச்சு, எங்கெல்லாமோ அழிஞ்சிச்சே. அங்கெல்லாம் பெரிய பெரிய விலையுந்த காரு அது இதெல்லாம் தண்ணியோடி அடிச்சிட்டு போச்சு. எல்லாம் நியூஸ்ல பார்க்கத்தான் செஞ்சோம். என்ன பணம் எல்லாம் இருக்கதான் செஞ்சு, அந்த தண்ணியெல்லாம் நிமித்தி என்ன காரை வீட்டுக்குள்ளே ஏற்ற முடிஞ்சுது? முடியாது. பணம் தேவைதான், வாழ்க்கைக்கு தேவை, அவ்வளவுதான். அதுக்குன்னு பணத்திலேயே நம்ம படுத்து உருள முடியுமாத்த? உனக்கு தெரியுதுமா, படிச்ச புள்ள, உனக்கு புரியுது, எனக்கும் புரியுது. என்ன செய்ய, என் அண்ணன் முட்டா பயலுக்கு தெரியவே இல்லையே. இந்த சரவணாட்ட அந்த பிள்ளை முன்னாடியே சொல்லியிருக்கு பொன்னி, 2 மாசத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுல எப்படி மாப்பிள்ளை பாக்காக பாக்காக வீட்டுல பேசுங்கத்தான்ட்டு. இவனாவது கூறுகட்டவன் ஒரு வார்த்தை வீட்டுல சொல்லலாம்ல. சொல்லியிருந்தா ஏதாவது பேசி எடுத்து பத்திரிக்கை அடிக்கிறத வர போயிருக்காது இல்லம்மா. அப்படியே வச்சு ஒரு கோயிலே தாலி கட்டி வீட்டுல கொண்டு இருத்தி வைக்கலாம்ல. இவனும் வாயை திறந்தாம்ல. அதாம்மா இப்ப சரவணாட்ட பேசதான் போற மாதிரி பேசி எடுத்து சீக்கிரமே கல்யாணத்துக்கு வழியை பார்க்கணும். அவ லெட்டர் அடிச்சா என்ன, என்னம்மா அடிச்சா என்ன? சரி, இவன் வசதி வசதின்னு சொல்லுவானே, அந்த பையனுக்காவது பொண்ணியை பிடிச்சிருக்கணும்ல. அந்த பையனும் வேற எவ்வளையோ விரும்புதானா. அப்ப எப்படிம்மா குடும்பம் கழிக்க முடியும் சொல்லு? என் அண்ணனுக்கு கொஞ்சமாவது கூறுவார் இருக்கா? என்னய்யா சரவணா, சீக்கிரமே வந்துட்ட?
ஆமா பாட்டி, இன்னைக்கு கரண்ட் இல்லைன்னு சொன்னாங்கல்ல 11 மணில இருந்து, அதான் தண்ணியை போட்டுட்டு போயிருவோம் மோட்டர் பைப்ப அப்படின்ட்டு வந்தேன்.
ஆமையா, தாத்தாவும் அதான் வெள்ளத்தோடி வந்தாரு, இன்னும் காணல மனுஷனை. நீ எதுவும் பார்த்த?
இல்லையே பாட்டி, நான் யாரையும் பார்க்கலையே. ஏன்னா அங்கிட்டு போய் பாருங்க, இருப்பாரா இருக்கும். அந்த புளிய மரம் இருக்குல்ல, அதுக்கு கீழே படுத்திருப்பாரா இருக்கும், போய் பாருங்க.
மனுஷன் தண்ணி அமுத்தினா சீக்கிரம் வர வேண்டியதானே, மோட்டர் பைப்பை போட்டுக்கிட்டு சும்மா இந்த வயசான காலத்துல அங்கிட்டு இங்கிட்டு அலைய முடியுதா?
இந்த பொன்னி வேற அண்ணன்ட்ட பேசு பேசுன்னா என்னன்ட்டு பேச, அண்ணன் எதுவும் தப்பா எடுத்துட கூடாத, பயமா வேற இருக்கு. அண்ணி வேற இருக்காங்க, என்ன நினைப்பாங்க? கல்யாணம் ஆகி 3 மாசமே ஆகுது, அதுக்கு கடையில இவரு கல்யாணமா அப்படி இப்படின்ட்டு எதுவும் நினைக்க கூடாத. ஷே, கல்யாணம்னா சும்மா இல்ல. சோ நம்ம பாக்குற வேலைக்கு கடன் வேற இருக்கு கொஞ்சம், அதையே அடைச்சிட்டு இப்பதான் வாரோம். ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சா நல்லபடியா பாத்துக்கிட வேணாம், பணம் காசு வேண்டாம். சோ சரி பாப்போம், அண்ணன்ட்ட பேசாம இன்னும் முடியாது. பாவம், அவளை நினைச்சாலும் கஷ்டமாத்தே இருக்கு. இன்னைக்கு அண்ணன் எப்படியாவது பேசிதான் ஆகணும். இந்த பொண்ணுக்கு அப்பயும் சொட்டத்தலையும் சும்மாயும் இருக்க மாட்டேக்கான். இந்த பூமாரி பிள்ளைய கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு முடிக்கலான்ட்டு பார்த்தா இவனோடி ஷாய் மனுஷனா இவன்லாம். என்னடா காலையிலே வந்துட்டு இன்னைக்கு கரண்ட் கட்டோ? ஆமனே, எனக்கே தெரியாது. காலையில எழுந்துச்சு போன நோண்டிட்டு இருக்கேன், பார்த்தா சேகரன்னு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, இன்னைக்கு காலையில கரண்ட் கட்டுன்ட்டு. ஏண்டா ஓடி வந்துட்டேன். இந்தா தண்ணி எல்லாம் போட்டு விட்டாச்சு, வயக்காட்டுக்கெல்லாம் தண்ணி போயிருச்சு. இன்னொரு 10 நிமிஷம் தான், அப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். சாப்பிடாம கொள்ளாம காலையிலே வந்துட்டியடா, சாப்பிட்டு வரலாம் வேண்டியதுதானே? சரி சரி, நான் தான் வந்துட்டோம்ல, நீ என்ன போய் சாப்பிட்டு வரியா? சாப்பிடலானே, இல்ல 10 நிமிஷம் தானே, அமுத்திட்டு போய் சாப்பிடுதேன். நீ சாப்பிட்டியா? நான்லாம் சாப்பிட்டாச்சு. உன்ட்ட கொஞ்சம் பேசணும்டா. அப்படியே நானும் உன்ட்ட ஒண்ணு பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னனே சொல்லு. மாறி இந்த நேத்து பொண்ணு பிள்ளைய பார்த்தேன், பாவம் அந்த புள்ள காலையிலேயே வந்து நின்னுச்சு. எப்படி நேரமா காத்து கிடந்தோ தெரியல நான் வருவேன்ட்டு. அந்த புள்ள பேசிச்சுடா, எல்லாம் சொல்லுச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை எல்லாம் பாத்துருக்காங்களாமே, பத்திரிக்கை எல்லாம் அடிச்சாச்சாமே, நீ ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லல? இல்லனே, அந்த புள்ள எப்பவுமே கல்யாணம் கல்யாணம்ட்டு சொல்லிட்டே இருக்குமா, அதான் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கு போலன்ட்டு நானும் கண்டுக்கிடல. அவ சொல்லிட்டு தான் இருந்தா 2 மாசத்துக்கு முன்னாடி. சரி, நம்ம வீட்லயே ஒரு பிரச்சனையா இருந்தலானே, நம்ம வீட்லயே கல்யாணம் இருந்துச்சு, அப்படியே அடுத்தடுத்து ஒரே விசேஷம், அப்புறம் உனக்கு வேற ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அன்னைக்கு, அப்படியே இருந்துச்சா, அதான் அப்படியே சொல்லாமே இருந்துட்டேன். என்னடா சரவணா, ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? என்னதான் இருக்கட்டுமே, 1000 பிரச்சனை இருக்கட்டும், 1000 விசேஷம் வரட்டு, இந்த விஷயத்துல நீ முத முன்கூட்டியே சொல்ல வேணாம். பாவம்டா அந்த பிள்ளை, உன்னை எம்பிட்டு தூரம் நம்பி இருக்கு, நீ இப்படி சொல்லாம இருந்துட்டிய. அவங்க வீட்டுல பத்திரிக்கை எல்லாம் அடிச்சிட்டாங்க, அது தெரியுமா உனக்கு? ஆமனே சொன்னா, பத்திரிக்கை எல்லாம் அடிச்சாச்சு, குடுக்க எல்லாம் ரெடியா வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. நானும் அது சம்பந்தமா தான் உன்கிட்ட பேசணுன்ட்டு இருந்தேன். போடா அங்கிட்டு, எப்ப பேசுறதுக்கு நீ அந்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேசுவ. வந்துட்டான் ஆளா பாரு. டேய், நானும் நேத்து அம்மாவும் போனோம், போய் பொண்ணு கேட்கலான்ட்டு போனோம். அப்படியானே, சொல்லவே இல்ல, பொண்ணு கேட்க போனீங்களா? அவ அப்ப மதிச்சிருக்க மாட்டானே.
ஆமாடா, அவர்லாம் ஒரு ஆளுன்ட்டு தெரியாம எல்லாம் பொண்ணு கேட்க போயிட்டோம். நானும் அம்மாவும் போனோம். அப்ப அத்தை ஊருக்கு முன்னாடியே பத்திரிக்கையெல்லாம் எடுத்து காமிச்சிட்டாங்க, இதான் பத்திரிக்கை கல்யாணம் அப்படி இப்படின்ட்டு. அப்ப அத்தையிட்டே எப்படியோ சொன்னேன், என்னத்த நீங்களும் அவங்க கூட இப்படி சேர்ந்துட்டீங்களே, சரணாக்கு தானே பொண்ணு பேசி வச்சிருந்து என்னத்த அப்படின்ட்டு தான் பேசிட்டு இருந்தா இவர் வந்துட்டாரு. வந்துட்டு ஆடு ஆடுன்னு ஆடுதாரு. அப்ப அம்மாவும் நல்லா குடுத்துச்சு. அவரு நம்ம அப்பாவை நல்லா வந்து விட்டாருடா, என்ன குடியார குடும்பம் குடியார பையன் அப்படி இப்படின்ட்டு பேசிட்டாரு. பாவம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி ஆயிருச்சு. நானும் விடலையே, நானும் நல்லா கொடுத்தேன் பாத்துக்க. என்ன அப்பாவை வஞ்சானா? இவனுக்கு என்ன அருகதை இருக்கு நம்ம அப்பாவை வஞ்சுக? சும்மையா விட்ட நல்ல அந்த சொட்ட மண்டையில நாலு கொடுக்க வேணாம் இன்னைக்கு பாரு. அவனை விடதா இல்ல, அவனா நானான்ட்டு இன்னைக்கு பாரேன். யாருக்குன்னா அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், வயசுக்கு மதிப்பு கொடுத்துருந்தேன். இன்னும் இந்த மதிப்பே அவனுக்கு கிடையாது பாரேன். சும்மா இருடா, சும்மா பட்டு பட்டுன்னு கோவப்பட்டு இருக்காத விடு. அதுக்கு எல்லாம் அம்மா நானும் நல்லா பேசி வஞ்சு விட்டோம். ஆனா என்ன ஒண்ணு, பொண்ணு பிள்ளைய கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவங்க அம்மா அப்பா முன்னாடி தான் கூப்பிட்டு, ஏமா நீ யாரை கல்யாணம் பண்ணணும் விருப்பம், அவங்க வீட்டுல எப்படி பாத்துருக்காங்களா அப்படின்ட்டு கேட்டேன். பாவம் அந்த புள்ள சொல்லிச்சு, எங்க வீட்டுல பாத்துருக்கவங்கள எனக்கு பிடிக்கவே இல்லை தான், எனக்கு சரணாத்தனம் தான் பிடிக்கும், அவங்கள தான் கல்யாணம் பண்ணுவேன் இந்த புள்ள படாருன்னு சொல்லிருச்சு. அந்த பிள்ளைய வீட்டுல என்ன பாடுபடுத்துறாலோ தெரியல. இப்ப நமக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமான்ட்டு பார்த்தா காரியம் தான் முக்கியம். வேற கோபப்படாம என்ன செய்ய சொல்லுத? இவன்லாம் ஒரு ஆளு, ஊர் சுத்தா வாயில போட்டு கிடக்கான். இவன் நம்ம அப்பனை பத்தி பேசுதானோ? மறுபடியும் சொல்லுதேன்டா, நமக்கு காரியம் தான் முக்கியம் சரியா? அந்த பொண்ணு பிள்ளைக்கு உன்னைய தான் பிடிச்சிருக்கான். அவங்க வீட்டுல கல்யாணம் பண்ணி மாதிரி தெரியல. ஒரு நல்ல நாளா பார்த்து ஏதாவது ஒரு கோயில் வச்சு சிம்பிளா இப்போதைக்கு தாலியை கட்டுவோம். எப்படியும் பிரச்சனைட்டு வரதான் செய்யும். அப்புறம் ஊர் பெரியவங்கள வச்சு காம்ப்ரமைஸ் பேசி நல்ல பார்ட்டி பெருசா எடுத்துருவோம், ரெண்டு பேரும் சம்மதமா. எப்படி? என்னனே ஷோ, இவ எப்போவே இருந்து என்ன போட்டு பாடா படுத்திட்டு இருக்கா தெரியுமானே. வீட்டு சம்மதம் இல்லாம கல்யாணத்தை பண்ணுவோம் வா வா வான்ட்டு. நான் தான் அப்படி இல்ல, என்ன இருந்தாலும் உன் அப்பன் கூறு கட்டவனா இருந்தாலும் உன் குடும்பமும் என் குடும்பமும் சேர்ந்துதான் கல்யாணம் பண்ணணும். அது அது எப்ப நடக்குதோ அது வரை பொறுத்திருப்போம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்குதேன். இன்னும் மறுபடியும் நம்ம வீட்டை வச்சு கல்யாணம் பண்ணதுக்கா? ஷோ, என்னவோ எனக்கு மனசுக்கு அது சரியா படலனே. டேய், எனக்கும் வருத்தமா தான் இருக்கு. என்ன செய்ய, பொன்னி பாவம்ல. இப்படி நம்ம அதை இதையும் பேசிட்டு இருந்தோம்னு வையேன், அவரு ராத்திரி ராத்திரியா கூட்டிட்டு போய் அங்க போய் தாலி கட்டினாலும் கட்டிடுவாரு. பாவம் அந்த பிள்ளை. நம்ம இந்த பிள்ளை முகத்தை பார்க்கணும்னா நீ உன்னைதான் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால சரவணா நல்லா யோசிச்சுக்க. 2 நாள் தான் டைம். நல்ல நாள் நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒரு கோயில நம்ம குலதெய்வம் கோயிலே போய் தாலியை கட்டும் கூட்டிட்டு வருவோம். எப்படியும் பெரிய பிரச்சனை வரதே போகுது, இல்லாம இல்ல. அதுக்கப்புறம் அவங்க வீட்டை வச்சு நம்ம வீட்டை வச்சு ஊர் பெரியவங்களை வச்சு பேசி நல்ல பெருசா இந்த ஊர் மெச்ச கல்யாணம் எப்படி பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு பெரிய பார்ட்டி எடுத்துருவோம். எப்படி ஊர் பெரியவங்கள வச்சு பேசினா எப்படினே? ஒரு தரம் பேசியன்னா பாப்போமேனே. ஊர் பெரியவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள ரெண்டு பேரும் வச்சு பேசி பார்ப்போம். சம்மதிச்சாருன்னா பாத்துக்கலாம், சம்மதிக்கலைன்னா நம்ம நீ சொல்ற மாதிரியே பண்ணிக்கலாமேனே. என்னமோ மனசு ஏத்துக்க மாட்டேக்கு இந்த விஷயத்துக்கு. சரிடா சரி, அப்ப நீ சொன்ன மாதிரியே நீ சொல்லவும் சரிதான். நம்ம விருப்பத்துக்கு கூட்டு போய் தாலியை கட்டி வந்தோம், ஊர் பெரியவங்க நம்ம இருக்க விட மாட்டாங்க, நச்சரிச்சிருவாங்க. இதே அவங்கள வச்சு நம்ம பேசி சம்மதிச்சாலும் நமக்கு நல்லதுதான், சம்மதிக்காட்டாலும் நமக்கு நல்லதுதான். என்ன நான் சொல்லுது? சரி, அப்ப நீ சாயந்தரமே போய் ஊர் தலைவரை பத்தி பேசுறேன். பேசி நாளைக்கு போய் பொண்ணு கேட்க மாதிரி பார்ப்போம். அவங்க அப்புறம் என்ன சொல்லுதாங்களோ பாத்துக்கிட்டு நம்ம அப்புறம் அதுக்கு முடிவா எடுத்துக்கலாம். என்ன?